வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான வீடியோன்னு கூட சொல்லலாங்க. அதாவது காசு காசு பணம் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா தாய் தந்தையை தவிர மற்ற எல்லாமே வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூர் சிக்குப்பேட்டை தாங்க. அங்கே வந்து சண்டே மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பழைய பொருள் புது பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே கிடைக்கிது. அதாவது என்னென்ன நம்ம வீட்டுக்கு தேவையோ அத்தனை பொருளுமே இங்கே இருக்குது. அது சந்தைன்னு சொல்ல முடியாது, அதை ஒரு குப்பைமேடுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பொருள் எல்லாமே இருக்குது. அதாவது இது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைங்கிறதே இல்லைங்க. பழைய காலத்தை கிராம ஃபோன்லேருந்து அந்த சாமியார் கையில் வச்சுருக்க கமண்டலத்துலேருந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பொருள் வரைக்கும் அத்தனையுமே வந்து அங்கே வந்து பரப்பி வச்சு தாங்க விற்றுட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு தார்பாய் போட்டு அப்படி கொட்டி வச்சு தான் விற்றுட்டுருக்குங்க. அதுலேயும் துணி மார்க்கெட் அப்படின்னா எங்கள் ஈரோடு, இப்போ நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம், அந்த ஈரோடு தோத்துருச்சுன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து கூட்டம் ஜாஸ்திங்க. அது நாங்கள் வந்து பகலில் தான் போனோம். நைட்டு இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கலாம். பகலில் வந்து மட்ட மதியம் நல்லா வெயில் அடிக்குதுங்க. அந்த வெயிலுமே உள்ளே நம்ம போக முடியாத அளவுக்கு கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் உள்ளே நம்ம போகும்போது நம்மளோட பணமும் நம்மளோட செல்லும் நம்ம பத்திரமா வச்சுக்கணும் கூட சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம செல்லை ஆட்டை போட்டு நம்மகிட்டே விற்றுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியா தாங்க அந்த ஏரியா. இங்கே வந்து என்ன பொருள் வேணுமோ அத்தனை பொருளுமே கிடைக்குதுங்க. எலக்ட்ரானிக் பொருள் இருந்து சமையல் பாத்திரத்துலேருந்து துணிமணியிலிருந்துங்க, அந்த சைக்கிள், இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரம் பேசி வாங்குகிற ஒரு இடம் எப்படி பார்த்தோம்னா பெங்களூர் சிக்குப்பேட்டா தாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, மெஜஸ்டிக் போயிருங்க. மெஜஸ்டிக் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தாங்க இருக்குங்க சிக்குப்பேட்டா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு வரைக்கும் நடக்குதுங்க சந்தை. ஆனால் என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொட்டி வச்சுருக்காங்க. மெயின் ரோட்டில் கொட்டி வச்சுருக்குறாங்க. காசு மட்டும் ஒன்று இருந்தால் போதும், அள்ளிக்கிட்டு வந்துடலான்னு கூட சொல்லலாம். ஆனால் இதில் இன்னொன்று எச்சரிக்கை நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அங்கே நல்ல பொருளும் இருக்கலாம், கள்ள பொருளும் இருக்கலாம். இது கள்ள சந்தைன்னு சொல்லியிருக்காங்க சில பேர், திருட்டு பொருள் விற்கிற ஏரியா அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இங்கே செல்ஃபோன்லேருந்து டிவிடி வரைக்கும், எல்சிடி டிவி வரைக்கும், எல்இடி டிவி வரைக்கும், ஏன் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு லேப்டாப் அப்படின்னு சொல்கிற லேப்டாப் வரைக்கும் எல்லாமே செகண்டில் குப்பையோட தாங்க கொட்டி வச்சுருக்கிறாங்க. எதுவும் பக்குவமெல்லாம் இல்லைங்க. நம்ம போகிறோம், எடுக்கிறோம், நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்குகிறோம். அதுக்கு மேலே அது வந்து கரெக்டாக வேலை செய்யுதா அப்படிங்கிறத நம்ம தாங்க பார்த்துக்கணும். அது வந்து அவங்க கேரண்டி தர மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே செகண்ட் ஹேண்டு பொருள் அப்படிங்கிறதுனால கேரண்டி தர மாட்டாங்க. அந்த மாதிரி பொருள் வந்து நிறைய குப்பையாட்ட கிடக்கிற ஒரே ஏரியா எங்கேன்னு பார்த்தா பெங்களூர் சிக்குப்பேட்டா, திருட்டு சந்தைன்னு கூட சொல்லுவாங்க சில பேர். இதை பல நாளாக பல வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நேராக பார்க்கணுன்னு சொல்லி தாங்க போனோம். அங்கே போய் பார்த்தா தாங்க தெரியுதுங்க, காசு ஒன்று கையில் இருந்தால் அத்தனையும் வாங்கி நப்பிட்டு வந்துடலாங்க, வண்டி ஏற்றிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு அங்கே பொருள் வந்து குப்பையாட்ட கிடக்குறவங்க கூட சொல்லலாம். ஒரு டைம் பெங்களூர் போனால் விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் எச்சரிக்கையாக போங்க, எச்சரிக்கையாக வாங்க. அது நம்மளுக்கு முக்கியங்க. அது மட்டும் தாங்க கவனமாக இருக்கணும். போயிட்டு வாங்க, பார்க்கலாம்.